வணக்கம் நேயர்களே, இன்று பொற்பனைக்கோட்டை முனீஸ்வரர் கோவிலை தரிசிப்போம். புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனைக்கோட்டை பகுதியில் அமைந்திருக்கிறது முனீஸ்வரர் கோவில். புதுக்கோட்டைக்கு அருகே முன்னொரு காலத்தில் அடர்ந்த பனைமரங்கள் அடங்கிய காடு ஒன்று இருந்தது. அதில் முனிவர் ஒருவர் தவம் செய்து கொண்டிருந்த போது காட்டிற்குள் தன் மனைவியுடன் வந்த வேடன் மனைவியை விட்டு பிரிந்தார். அங்கிருந்த முனிவர் வேடனை பார்த்து விவரம் கேட்க தன் நிலையை சொல்லி அழுதார் வேடன். முனிவர் தன்னுடைய தவ பலத்தால் அந்த பெண் இருக்கும் இடத்தை கூறினார். அவ்வாறு சென்று மனைவியை அடைந்த வேடன் தினந்தோறும் அந்த முனிவருக்கு கிழங்குகள், பழங்கள் முதலியவற்றை வழங்கினார். பிறகு முனிவர் அந்த வேடனிடம் இந்த பகுதியில் ஒரு தங்க பனைமரம் தோன்றும் என்றும் அந்த பனைமரத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு தங்க பனம் பழம் விழும் என்றும் அதனை எடுத்து வாழ்க்கை நடத்தும்படி அந்த வேடனுக்கு கூறினார். அதேபோல் பனைமரம் தோன்றி அதிலிருந்து தினந்தோறும் தங்க பனம்பழங்கள் விழுந்தன. இதன் மதிப்பு தெரியாத அந்த வேடன் அந்த பகுதியில் இருந்த ஒரு வர்த்தகரிடம் தங்க பனம்பழத்தை கொடுத்து தேவையானவற்றை வாங்கி வந்தார். இந்த விஷயம் சோழ மன்னனுக்கு தெரியவர வேடனிடமிருந்து பெற்ற தங்க பனம்பழத்தை கொண்டு திருவரங்குளத்தில் சிவன் கோவிலை கட்டினார். தங்க பனை மரம் உருவாகி தங்கத்தில் பனம்பழம் கிடைத்ததால் இந்த பகுதி பொற்பனை கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பொற்பனைக்கு காவல் தெய்வமாக பொற்பனை முனீஸ்வரர் விளங்குகிறார். அப்பொழுது மன்னராக ஆட்சி புரிந்த தொண்டைமான் மன்னர் காலத்தில் இக்கோவில் கட்டப்பட்டது. இக்கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள முனீஸ்வரர் சுமார் 7 அடி உயரம், 2.5 அடி அகலத்தில் நிற்கும் நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. காவல் தெய்வமாக இருப்பதால் கைகளில் ஆயுதம் ஏந்தி நிற்கும் இச்சிலையானது ஒரே கல்லால் அமைக்கப்பட்டது. கோயிலில் உள்ள பொற்பனை காளியம்மனை வேண்டினால் திருமணம் மற்றும் குழந்தை பேறு உடனடியாக கிட்டும் என்பது ஐதீகம். கோவிலின் பின்புறத்தில் உள்ள கிணற்றில் எக்காலகட்டத்திலும் தண்ணீர் இருந்து கொண்டு இருக்கிறது. கோவிலில் காளியம்மன், தலம் காத்த முனீஸ்வரர், நாகம்மாள் ஆகிய தெய்வங்கள் அருள்பாலித்து வருகின்றனர். கோவிலின் அமைப்பு சிறியதாக இருக்கும் நிலையிலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக பொற்பனை முனீஸ்வரர் விளங்கி வருகிறார். ஆடி மாதத்தில் இங்கு 30 நாட்களும் திருவிழாக்கள் நடைபெறுகிறது. கடைசி திருவிழாவின் போது 7 அடி உயர முனீஸ்வரருக்கு சந்தன காப்பு அபிஷேகம் செய்து திருவிழா முடிக்கப்படுகிறது. இது போன்ற ஆன்மீக விஷயங்களுக்கு நமது சேனலை பார்க்கவும். ஓம் நம சிவாய.